ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதான கிழவன் வாழ்ந்து வந்தான். அவனது வாழ்க்கை மிக எளிமையானதாக இருந்தது. அவனுக்கு பெரிதாகச் செல்வம் எதுவும் இல்லை. இருப்பினும் அவன் மிகவும் நற்குணம் மிக்கவன். அவனுக்கு ஒரே நம்பிக்கை: நல்லது செய், நன்மை உண்டாகும். அந்த கிழவனுக்கு தினமும் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அவனிடம் இருந்த கொஞ்சம் சாதம், பழம் அல்லது பணம் எதுவாக இருந்தாலும் தினமும் யாரோ ஒருவருடன் பகிர்ந்து வந்தான். அவனை பார்த்த கிராமத்து மக்கள் சிலர் கிண்டலடித்தார்கள். உனக்கே வாய்க்கு சோறு இல்ல, இன்னொருவருக்கு எதுக்குத் தானம்? ஆனால் கிழவன் எப்போதும் சிரித்தபடியே சொல்வான்: அறம் செய விரும்பு. நாமும் ஒரு நாள் ஒருவரால் உதவப்படுவோம். நாம் இன்று செய்கிற நல்ல செயல் நாளை நமக்கு நன்மையாகத் திரும்பும். ஒரு நாள் அந்த கிராமத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. மழை பெய்யாமல் இருப்பதால் விளைச்சலும் இல்லை. மக்கள் பலர் உண்ண உணவின்றி தவித்தனர். அப்போது அந்த கிழவன் தன் வீட்டில் வைத்திருந்த சிறிது அரிசி, உளுந்து, காய்கறிகளை எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டாருக்கு சமைத்து அளிக்க ஆரம்பித்தான். அவன் உதவியால் பலர் பசியால் சாகாமல் தப்பினர். அந்த பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அரசர் கிழவன் செய்த நல்ல செயல்களைக் கேட்டார். அவரிடம் மக்களே கூறினர்: இந்த கிராமத்தில் எங்களை பஞ்சத்தில் இருந்து காப்பாற்றியவர் ஒரே ஒருவர், அந்த கிழவர். ராஜா நெகிழ்ந்து அவருக்கு பரிசாக ஒரு வீடு, நிலம் மற்றும் மாத வருமானம் வழங்கினார். மக்கள் அனைவரும் கிழவனை வணங்கி வாழ்த்தினார்கள். அப்போது கிழவன் கூறியதாவது: நான் எதற்கும் எதிர்பார்த்துச் செய்யவில்லை. அறம் செய்ய விரும்பினேன். நல்லது செய்தேன். அதனால்தான் இன்று இவ்வளவு நன்மை கிடைத்தது. பாடம்: அறம் செய்ய விரும்பு. நம்மால் முடிந்த அளவுக்கேனும் நல்லதைச் செய்வோம். நம்மால் செய்யப்படும் சிறு உதவிகளும் ஒரு நாள் பெரும் நன்மையாக திரும்பும்.